இது பண்ணிடுவேன், நீ தனியா தானே இங்க போற, நீ அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேல்ல, நான் உன்னை பார்த்தேன், என்னென்னமோ பேசியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி என்னை பயமுறுத்துனதே கிடையாது. உண்மையிலேயே இந்த கமெண்ட்டை படிச்சுட்டு நேற்று நைட்டு பூரா வந்து பாத்தீங்கன்னா தூக்கமே இல்லை, பயந்து கிடையாது, சிரிப்பு தாங்க முடியாம. இந்த கமெண்ட் அதர்வன வேதத்தில் காட்டான காட்டேரி, மாந்திரிகத்தில் சத்துரு சம்ஹார ஸ்லோகம், 13ல சண்டைக்கு வலிய கூப்பிட்டா ஏவுறது, அமாவாசை அன்னைக்கு உன் வேண்டுகோளை ஏற்று வரும். அதனாலதான் நம்ம இந்த மொழி வாரியா பிரிக்க வேண்டியது இருக்கு. அவங்க முழுக்க முழுக்க போறாங்க பிராமணத்தை அப்படியே 100% ஏத்துக்குவாங்க. பிராமணர்கள்ட்ட இருந்து பிறந்தவங்கன்னா பிராமணர்கிட்ட போயிட்டு வந்து பார்த்தோன்னா இவங்க புழங்க முடியாது, இருக்க முடியாது, பக்கத்தையும் விட மாட்டாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, அவங்க தங்களை இழிவுபடுத்தினாலும் நாங்க பிராமணர்கள், நாங்க பாதி பிராமணே அப்படின்னு சொல்லி வந்து பெருமையா தான் சொல்லிக்குவாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தமிழ் அம்பட்டர்களை விட வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லி தங்களை வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க முகச்சவரம் மட்டும் தான் பண்ணுவோம், வேற எந்த தொழில். உருவம்னு ஒரு படம் இருந்துச்சு. இந்த உருவம் படத்தை இப்போ வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பயமுறுத்துற மாதிரியே இருக்கும். அது உண்மையா மாதிரியே கொண்டு போவாங்க. அந்த குடும்பம் சீரழிஞ்சு ஒண்ணுமில்லாம போற மாதிரியே இருக்கும். அந்த படத்தெல்லாம் சின்ன வயசுல நான் பாக்குறப்ப ரொம்ப பயந்து. சென்னையை வந்து பாரு, சவுகார்பேட்டை இந்தி, திருவல்லிக்கேணி ஜாம்பஜார், புதுக்கோட்டை உருது முஸ்லீம், மத்திய சென்னை தெலுங்கு டீக்கடை, மலையாளி வெஜ் ஹோட்டல், கன்னடா கட்டிட வேலை, வெஜ் ஹோட்டல் கன்னடா, கட்டிட வேலை, கூலி, ஹோட்டல் சர்வர் பூரா ஹிந்தி, பஞ்சாபி ஆட்டோமொபைல்ஸ் கடைகள் என நிறைய பேர் வெளி மாநிலத்தவர். பள்ளிக்கூடங்கள் தமிழ் எங்கேன்னு வந்து பார்த்துட்டு பேசு. தமிழ் கர்நாடகாவில் மண்ணின் மைந்தர் போடுறது தவறு கிடையாது. கர்நாடகாவை கன்னடிகர்கள் தான் ஆள வேண்டும், ஆந்திராவை தெலுங்கர்கள் தான் ஆள வேண்டும், கேரளாவை மலையாளிகள் தான் ஆள வேண்டும், மகாராஷ்டிராவை மராட்டியர்கள் தான் ஆள வேண்டும், குஜராத்தை குஜராத்திகள் தான் ஆள வேண்டும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேற்றுமையில் ஒட்டி தான் தமிழர்களை தமிழன் ஆளும் சொல்றதுதான். குறும்பர்கள் கர்நாடகால வந்து குறும்பாஸ், குறும்பி அப்படின்னு சொல்லி அவங்க சவுத் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து நிறைய இடத்துல இருக்காங்க. எல்லா இடத்துலயும் மேய்ச்சல் சமூகமா தான் இருக்காங்கன்றதா இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் மேய்ச்சல் சமூகத்துல இருக்காங்க. பாதி பேர் வணிகத்துல வந்து வந்துட்டாங்க. தம்பி அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்களை பற்றிய பட்டியல் எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல பிசி வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு, எம்பிசி வந்து இப்ப போய்கிட்டு இருக்கு. அடுத்து டிஎன்சி, எஸ்சி, எஸ்டி வந்து நம்ம கண்டிப்பா பார்க்க தான் போறோம். அந்த கேப்ல நடுவில் நடுவில் வந்து வேற ஏதாவது டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுவோம். லைக் மதுரை வீரன் பிளஸ் வீரபாண்டி கட்டபொம்மனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஊடா ஊடால வந்துட்டு போவோம். நீங்க தொடர்ச்சியா நம்ம காணொலி வந்து பார்த்துட்டே இருங்க. காணொலி பார்க்கறது மட்டும் இல்லாம நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் உங்களுக்கு கேட்கிறேன், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு வேணும், தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். இங்க இருக்கிறவங்க என்னென்னலாம் பேசுறாங்கன்றதை வந்து நான் ஏன் கமெண்ட் இருக்கிறத வந்து நான் பேசுறேன்னா மக்களுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நல்ல மாதிரியே இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, ஆனா உள்ள உடம்பு ஃபுல்லா வன்மத்தோட இருப்பாங்க. அதை நம்ம வந்து விழிப்புணர்வு இருக்கணும். இந்த வெள்ளந்திக்காரனாகவோ இல்ல வந்து பார்த்தா வெள்ளை மனசுக்காரனாகவோ சூதுவாத தெரியாமையோ இனிமேலாவது தமிழர்கள் இருக்க வேண்டாம்.
நம்ம நேற்று போட்ட 11வது வீடியோ மிகவும் பிற்படுத்த பட்டியல் இருந்தது. அது முக்கியமானது வந்து 24 தெலுங்கு மனை செட்டி. அது வந்து தமிழ்நாட்டுல வணிகத்திலும் சரி, அரசியலும் சரி, அதிகாரத்திலும் சரி ஒரு தொடர்ச்சியாக வந்து ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு கம்யூனிட்டி. அது மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லி வந்து நேற்று நான் பேசியிருந்தேன். அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்டோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா வந்து தவறா பேசுங்க அப்படின்னு எதுவும் சொல்லலை. ஏன்னா உண்மையை தான் சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். நேற்று போட்ட வீடியோக்கு உண்டான கமெண்ட்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இன்னைக்கு வந்து நம்ம எந்த கம்யூனிட்டி பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டுல எப்படி நமக்கு ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லி அம்பட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி இருக்கும். அதே மாதிரி அவங்க விஜயநகர காலத்துல வந்து நாயக்கர்களுக்கு ஒத்துழைக்காதனால அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கம்யூனிட்டி கூட்டு வராங்க. அந்த கம்யூனிட்டி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட் செக்ஷன்ல முதல் கமெண்ட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட வந்து 3-4 வருஷமா பேசிட்டு இருக்கேன். எனக்கு யாருமே இந்த மாதிரி வந்து ஒரு அச்சுறுத்தலோ பயமுறுத்தலோ இது வரைக்கும் கொடுத்து கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க. உன்னைய கொலை செஞ்சிருவேன், உன்னை அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன், நீ தனியா தானே இங்க போற, நீ அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேல்ல, நான் உன்னை பார்த்தேன், என்னென்னமோ பேசியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி என்னை பயமுறுத்துனதே கிடையாது. உண்மையிலேயே இந்த கமெண்ட்டை படிச்சுட்டு நேற்று நைட்டு பூரா வந்து பாத்தீங்கன்னா தூக்கமே இல்லை, பயந்து கிடையாது, சிரிப்பு தாங்க முடியாம. இந்த கமெண்ட் என்னன்றது படிக்கிறேன், நீங்களும் கேளுங்க. அதர்வன வேதத்தில் காட்டான காட்டேரி, மாந்திரிகத்தில் சத்துரு சம்ஹார ஸ்லோகம், 13ல சண்டைக்கு வழியை கூப்பிட்டா ஏவுறது, அமாவாசை அன்னைக்கு உன் வேண்டுகோளை ஏற்று வரும். காட்டேரியை வந்து என் வீட்டுக்கு ஏவிட போறாங்க, யார் வீட்டுக்கு ஏவிட போறாருன்னு தெரியல. இதெல்லாம் நம்ம எப்படி சொல்றது ஒன்னும் புரியல. எனக்கு இந்த பில்லி சூனியம், இந்த பேய் பிசாசு இதெல்லாம் வந்து எனக்கு துளி அளவு கூட நம்பிக்கை கிடையாது. துளி அளவு கூட நம்பிக்கை கிடையாது. யாராவது நம்பவங்களை பார்த்தாலே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்களை பார்த்தாலே ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு மாதிரி தான் தோணும். ஏன்னா அந்த பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்து இது எப்படி ஏமாத்தலாம் ஏமாத்து வேலைகள் எப்படி நடக்கும், எப்படி ஏமாத்துவாங்க. எங்க மதுரையில ஆத்தங்கரையிலேயே உக்காந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா பேசி, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பில்லி சூனியம் எடுக்க போறேன், நீ போய் இதை போய் வச்சிரு, முன்னாடியே போய் நீ போய் இந்த குறியை போய் சொல்லிரு, உன் வீட்டு இது சரியில்லை அது சரின்னு சொல்லிருன்னு சொல்லி பேசி வச்சு ஆர்கனைஸ்டா பண்ணுவாங்க. அப்ப இருந்தே இது இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம்லாம் வந்து பார்த்தா நம்பிக்கை அதிகமா இருக்க காரணம் என்னன்னா வந்து சினிமா தான். சினிமாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிட்டே அந்த டயத்துல வந்து தொடர்ச்சியாக யாருன்னு ஒரு படம் வந்துச்சு, உருவம்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த உருவம் படத்தை இப்போ வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பயமுறுத்துற மாதிரியே இருக்கும். அது உண்மையா மாதிரியே கொண்டு போவாங்க. அந்த குடும்பம் சீரழிஞ்சு ஒண்ணுமில்லாம போற மாதிரியே இருக்கும். அந்த படத்தெல்லாம் சின்ன வயசுல நான் பாக்குறப்ப ரொம்ப பயந்தது உண்டு. அந்த ஒரு 2 வருஷம் அந்த தாக்கம் இருக்கும். அந்த போஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒட்டியிருப்பாங்க. அந்த போஸ்டர் கிட்டத்தட்ட வந்து 100-150 நாளுக்கு மேல வந்து ஓடின படம் அது மதுரையில. அந்த படம் மதுரையில தமிழ்நாடு ஃபுல்லா ஓடுச்சு. அந்த போஸ்ட் வந்து 50 அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 20வது நாள், 25வது நாள், 50வது நாள், 75வது நாள், 100வது நாள், 125வது நாள், 150வது நாள்னு சொல்லிலாம் வந்து போஸ்ட் ஒட்டிட்டே இருப்பாங்க. அந்த படத்தை பாக்குறப்ப கண்ணை மூடிட்டே போவோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா கொடூரமான அந்த மோகனுடைய கொடூரமான மூஞ்சியை வச்சு அந்த பொம்மை ஒண்ணு இருக்கும். அந்த பொம்மைய அந்த படத்தை காட்டாம சும்மா காமிச்சிருந்தாங்கன்னா நாங்க பார்த்து சிரிச்சிருப்போம். ஆனா அந்த மாதிரி பேய், பிசாசு, பில்லி, சூனின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு மனிதனை வந்து கட்டுப்படுத்துற விஷயம். அதாவது ஒரு மனிதனை வந்து தனக்கு அடிமையாக்கக்கூடிய விஷயம்தான் இந்த பில்லி, சூனிய, ஏவல், பேய், பிசாசு, ஆவி எல்லாமே. ஒரு ஊர்ல ஒரு கதை சொல்லுவாங்க, உள்ளூர்காரனுக்கு தண்ணி பயம், உள்ளூர்காரனுக்கு தண்ணி பயம், வெளியூர்காரனுக்கு பேய் பயம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இப்ப உள்ளூர்காரனுக்கு வந்து மாத்தி சொல்லிட்டு உள்ளூர்காரனுக்கு பேய் பயம், வெளியூர்காரனுக்கு தண்ணியில பயம் அப்படின்வாங்க. இப்போ ஒரு ஊருக்கு நம்ம போறோம், நம்ம கையில போன் எதுவுமே கிடையாது, எந்த லைட் எதுவுமே கிடையாது. நம்ம போறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன வெளிச்சம் இருக்கு, ஒரு புளிய மரமோ ஒரு வேப்ப மரமோ ஏதோ ஒரு மரம் ஒண்ணு இருக்கு. அது சரி அந்த கொஞ்சம் வெளிச்சம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல வந்து தூங்கிட்டு நம்ம அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு போயிருவோம். ஆனா விடிய காலம் எந்திரிச்சு போனோம்னு சொல்லுவாங்க, ஏன் அந்த மரத்துக்கு கீழே படுத்த, அங்கதான் ஒரு பொண்ணு தூக்கு போட்டு செத்து போச்சு, பேய் இருக்கியா, ஏதோ நல்ல நேரம் நீ வந்து பொழைச்சிட்டியா அப்படின்னா அடுத்து அந்த மரத்தை பாக்குறப்ப அவனுக்கு பயமா இருக்கும். ஆனா தூங்குனப்ப அந்த பயமே இல்லாம இருந்திருக்கும். சோ அதே மாதிரி வெளியூர்காரங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து உள்ளூர்ல வரப்ப எதை பார்த்து பயப்படுவாங்கன்னா ஆத்துலயோ குளத்துலயோ இறங்க பயப்படுவாங்க. ஏன் பயப்படுவாங்கன்னா எந்த இடத்துல ஆணம் இருக்கு, எந்த இடத்துல சுழி இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஆனா உள்ளூர்காரங்களுக்கு பேய் பயம் இருக்கும், ஆனா தண்ணியில பயம் இருக்காது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மைண்டு தான். இந்த மனசை வந்து பாத்தீங்கன்னா இந்த மூளையை வந்து பார்த்தா கட்டுப்படுத்துற விஷயங்கள், ஒரு மனுஷனை வந்து தனக்கு அடிமையாக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது எல்லாமே. இதெல்லாம் சுத்தமா நம்பாதீங்க, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. நீங்க எந்த இடத்த போனாலும் சரி, கெட்ட மனிதர்களாலையும் பூச்சி பட்டை, பாம்பு அந்த மாதிரி விஷயங்களால மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு ஒரு கெடுதல் ஏற்படுமே தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா இந்த பேய் பிசாசு கண்ணுக்கு தெரியாது, காதுக்கு கேட்காதது, நுகர முடியாதது, இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மனிதனை எதுவும் செய்யாது. நீங்க தைரியமாக இருக்கலாம். அடுத்து சியாம் கிருஷ்ணசாமி சொன்னது 100% சரி. நீங்க தான் ஆணவ கொலை பண்றீங்க, ஜாதி பத்தி தப்பு தப்பா பதிவு போடுற, சென்னையை வந்து பாரு, சவுகார்பேட்டை இந்தி, திருவல்லிக்கேணி ஜாம் பஜார், புதுக்கோட்டை உருது முஸ்லீம், மத்திய சென்னை தெலுங்கு டீக்கடை, மலையாளி வெஜ் ஹோட்டல், கன்னடா கட்டிட வேலை, வெஜ் ஹோட்டல் கன்னடா, கட்டிட வேலை, கூலி, ஓட்டல், சர்வர் பூரா ஹிந்தி, பஞ்சாபி ஆட்டோமொபைல்ஸ் கடைகள் என நிறைய பேர் வெளி மாநிலத்தவர். பள்ளிக்கூடங்கள் தமிழ் எங்கேன்னு வந்து பார்த்துட்டு பேசு. தமிழுக்கு நான் விரோதி மாதிரி பேசாதே. உண்மை நிலவரத்தை சொன்னா செருப்பால் அடிப்பியா? மரியாதை தெரியாத நீ யாருன்னு விக்கிபீடியால பாரு. பிரிவாதம் பேசுற நீ தேசியத்தை நேசிக்கிறவங்கள திட்டுற. Mind your words. Yes, mind your words. வைத்தியக்காரா, இப்பயும் சொல்றேன் நான், அவ்வளவு அசால்ட்டா சொல்றியே, பள்ளிக்கூடம் தமிழ் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்கறியே, தமிழ் கட்டாய மொழின்றது வந்து உனக்கு தெரியாத ஸ்கூல்ல, இது கூட தெரியாத ஒரு தத்திட்ட வந்து நான் இவ்வளவு நாள் பேசுனது தவறுன்னு நினைக்கிறேன் நான். அது மட்டும் இல்லாம சென்னையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கோடி பேருக்கு மேல இருக்காங்க. 1.5 கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாபி, இந்திக்காரன், மலையாளி, கன்னடா, தெலுங்குக்காரனா 1.5 கோடி பேருமே. இது என்ன ஒரு உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? தமிழ்நாட்டிலே அதிக மக்கள் தொகை கொண்ட ஊர் வந்து பாத்தீங்கன்னா சென்னை. சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்டது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பறையர்கள், அடுத்து வன்னியர்கள், அடுத்து தமிழ் சாதி எத்தனையோ இருக்கு. 5% கூட இல்லாத உன்னை மாதிரி ஆட்கள் தான் இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா பிரிவினவாதம் பேசிட்டு தெரியுதுங்க. மனசுக்குள்ள அவ்வளவு வன்மம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழன் அப்படின்னு பேசுறப்பயே வந்து உனக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னா நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது. சீமான் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து நீ வெளியேறு, நீ வந்தேறி அப்படின்னு சொன்னா உனக்கு எவ்வளவு கோவம், நீ என்னென்ன பண்ணுவ? நீ ஆட்சியிலையும் உட்காந்துக்கிருவ, அதிகாரத்திலயும் உட்காந்துக்கிருவ, வணிகத்திலயும் உட்காந்துக்கிருவ. கேட்டா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்னு எங்க இருக்கு, மொழி எங்க இருக்குன்னுவ, ஸ்கூல் எங்க இருக்குன்னுவ. உன்னை வந்து செருப்பா அடிச்சுன்னு சொன்னது தவறுதான், பிஞ்ச செருப்பா அடிச்சிருக்கணும். அடுத்து நம்ம பிரைம் சப்ஸ்கிரைபர் பெரும்பள்ளி ஒரு நிமிஷத்தை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காப்புல, இங்கு சமரசம் உலாவ காரணம் தமிழர்கள், துண்டி வீட்டு வீடுகள் பார்க்கும் தெலுங்கர்கள் அல்ல, ரெண்டகம் பார்க்கும் வீடு, அதை உண்டை வீட்டு ரெண்டகம் பார்க்கும் அல்ல. கொங்கு நாடு தனித்து இயங்கலாகாது, தனித்து சென்றால் நாளை அது ஒரு ஹிந்திய பிரதேசமாக மாறி போகும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா வந்து இங்க சமரச உலாவ காரணம் தமிழர்கள் தான், ஆனா வந்து உண்டை விட்டு ரெண்டம் செய்யற மாதிரி வந்து இந்த தெலுங்கர்களோ அந்த மாதிரிலாம் நாங்க கிடையாது அப்படின்னு மென்ஷன் பண்றாப்புல. இது யாருக்கு மென்ஷன் பண்ணுதுன்னா கமெண்ட்ல போய் பாருங்க, ஒரு கமெண்ட்டுக்கு கொடுத்த ஒரு கமெண்ட் தான் அது. அடுத்து, கர்நாடகா ஆந்திர மண்ணில் வாழ்ந்த எந்த தமிழனும் விடுதலைக்காக போராடவில்லையா? அங்கு ஒரு தமிழனையும் விடுதலை போராட்ட வீரராக கொண்டாட முடியுமா? நமக்கும் இனி கடவுளாக இருந்தாலும் அந்நியன் அந்நியனே. தம்பி ரொம்ப ஊறிட்டாப்புல அதுலயே. பரவாயில்ல, கேள்வி வந்து நியாயமான கேள்விதான். அங்க ஒரு தமிழர் கூட வந்து போராடி இருக்க மாட்டாங்களா? கர்நாடகாலையோ கேரளாவிலையோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆந்திராவிலையோ அந்த மண்ணின் மைந்தர்கள் தான் வந்து அவங்க போட்டுறாங்க. அது தவறே கிடையாது. ஆந்திராவில மண்ணின் மைந்தர் போட்டது தவறே கிடையாது. கர்நாடகாவில மண்ணின் மைந்தர் போட்டது தவறே கிடையாது. கர்நாடகாவை கன்னடிகர்கள் தான் ஆள வேண்டும், ஆந்திராவை தெலுங்கர்கள் தான் ஆள வேண்டும், கேரளாவை மலையாளிகள் தான் ஆள வேண்டும், மகாராஷ்டிராவை மராட்டியர்கள் தான் ஆள வேண்டும், குஜராத்தை குஜராத்திகள் தான் ஆள வேண்டும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேற்றுமையில் ஒட்டி தான் தமிழர்களை தமிழன் ஆளுன்னு சொல்லும் போதுதான் இந்த மாதிரி விஜயராம் ஆளு, இந்த மாதிரி வந்து வன்மம் பிடிச்ச வாதிகள்லாம் வந்து உள்ளறதான் நமக்கு ரொம்ப வந்து தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறோமோ அப்படின்னு தோணுது. இது கரெக்டான கேள்விதான். அதுக்கு கீழே ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணிக்காம பாருங்க. இது இவன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய மென்டல், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. உனக்கு அரசு வேலை வழங்கிய தமிழர் சான்றிதழை பப்ளிக் டொமைனில் வெளியிட்டு விட்டு பிறகு இந்த தலைப்பில் பேசு. இது என்ன மாதிரி கமெண்ட் இது? சரி, நீ யாரும் பேசுற போத வந்து பாத்தீங்கன்னா வந்து உன் சர்டிபிகேட் போட்டு பேசினா நல்லாவா இருக்காது. அடுத்து அதே விஜயராகவன் இங்க வந்து அந்நியன் சரி என்ன பண்ணலாம் சொல்லு, தனி நாடா தமிழ்நாடு, நேஷனல் ஹைவே மத்திய அரசுக்கு சொந்தம், நீ அதுல போகாதே, தொலைத்தொடர்பு மத்திய அரசுல இருக்கு, போன் பேசாதே, என்னடா எதுக்கு எடுத்தா பிரித்து பாக்குறீங்க, கரண்ட் தமிழ்நாட்டுல இருந்து போகாது, கரண்ட் யூஸ் பண்ணாத நாயே, கரண்ட் தமிழ்நாட்டுல இருந்து போகுது, நீ இருக்கு மண்ணே தமிழ் மண்ணு, அதுல நின்றுகிட்டு வந்து பார்த்தோன்னா அதுல போகாது இதுல போகாதுன்னு சொல்றேன்னா அப்ப எந்த அளவுக்கு வன்மம் ஊறி போச்சுன்னு பாருங்க. அடுத்து சித்தார்த், இவர் நம்மளுடைய பிரைம் சப்ஸ்கிரைபர் தான். ஆந்திரமான சாதி பட்டியலில் பிற்படுத்தோர் பிரிவிலான அவர்களது மெய்யான சாதி பெயரான ஜனப்பா BCA என்றும் BCD சாது செட்டி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார்கள். ஆந்திராவில் 24 கோத்திர செட்டி என்ற சாதியே இல்லை அண்ணா. இவர்கள் பலிஜா சாதியின் உட்பிரிவாக அறியப்படுகிறார்கள். ஆமா, பலிஜாவோட உட்பிரிவு தான் அவங்க. தமிழ்நாட்டுல வந்து 24 மனை, அதுல 18 மனை, 6 மனை, 8 மனைன்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பாக்குறாங்க. ஆனா ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா இவங்க பலிஜா செட்டி, பலிஜாவோட வந்து பார்த்து உட்பிரிவு தான். மேனுவல்லையும் அப்படிதான் இருக்கு, அவங்களுடைய ஆண்டர்பிரனர்ஜி அப்படிதான் இருக்கு. தமிழ்நாட்டு இப்படி இருக்காங்க, பட் ஆனா வந்து வெல் செட்டில்டு. இங்க எம்பிசில இருக்காங்க, அங்க பிசில இருக்காங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. யூசர் மணிநாயுடு அண்ணா குரூப் கேட்டிருந்தாப்புல இந்த மாதிரி வந்து இதுல பேசணும் அப்படின்னு சொல்லி ட்விட்டர்ல கண்டிப்பா வந்து நான் ஒரு ஸ்பேஸ் ரெடி பண்றேன். நீங்க எல்லாம் தயாராகிக்கோங்க. இன்னொரு ஒரு வாரம் போகட்டும், இந்த பொங்கல் ஹாலிடே இதெல்லாம் முடிஞ்சு வரட்டும். நம்ம கண்டிப்பா இதை பத்தின வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து நான் லிங்க் வந்து முன்னாடியே வந்து நான் கொடுத்துறேன். நான் டைமிங் ஓப்பன் பண்றப்ப எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தீபக் கண்ணன் அண்ணா, ரெட்டி சமூகம் எப்போ தமிழ்நாட்டில் வந்தார்கள் என்று ஒரு காணொலி போடுங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிக நில உடைமை சமூகமாக உள்ளார்கள், ஜமீன்களாக இருந்துள்ளனர். அப்போது சக்கிலியர் தமிழ்நாட்டுக்கு வந்துள்ளனர். அவர்களுடன் அவர்கள் இருக்கும் ஊர்களில் இந்த சக்கிலியர் இருக்கிறார்கள். குறிப்பு: கிறிஸ்துவ ரெட்டி வாழும் பகுதிகளில் அருகாமையில் சக்கிலியர் இருக்கிறார்கள். அவர்களும் தெலுங்கு மொழி பேசுகின்றனர். ரெட்டியாரு நீங்க தெலுங்கு பேசும் எந்த கம்யூனிட்டி எடுத்தாலும் அவர்களுடைய காலமானது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயக்கர் விஜயநகர படையெடுப்புக்கு அப்புறம் நாயக்கர் ஆட்சி இங்க வந்து நிலைநிறுத்தப்படும் பொழுது, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தா திருமலை நாயக்கர் காலத்துல வந்து அதிகமாக வந்து ஆந்திரா, இப்ப இருக்க தெலுங்கானா, இந்த கர்நாடகா உள்ளிட்ட பகுதியில இருந்து நிறைய குடியேற்றங்கள் வந்து இங்க நடந்துச்சு. பெர்மனண்டாவே இங்கே இருக்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தாரு திருமலை நாயக்கர். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து நரசிம்ம நாயக்கரோட படையெடுப்பு, நிறைய படையெடுப்புலேயே வந்து இங்கே குடியேற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே தான் இருந்துச்சு. அங்கங்க மண்ணின் மைந்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து சண்டை போட்டு தான் இருந்தாங்க. கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. சில குடிகள் வந்து பாத்தீங்கன்னா அடக்க முடியாம இருந்து வெளியே இருந்து ஆளக்கூட்டு வந்து அடக்கிய ஒரு குறிப்புகளும் நிறையவே இருக்கு. ஆக இந்த ரெட்டியார்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இங்க காஞ்சிபுரத்தை மட்டும் கிடையாது, திருநெல்வேலி, இங்க சவுத்துல கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டி வந்து இருக்காங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மிக மிக வந்து பாத்தீங்கன்னா அரசியல் உச்சம் தொட்ட ஒரு கம்யூனிட்டி, வணிகத்தில் உச்சம் தொட்ட கம்யூனிட்டி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிசி எம்பிசின்ற எல்லா இதுலயும் வந்து உள்ள வர்றாங்க. கண்டிப்பா பத்தி அவங்கள பத்தி பார்ப்போம் நம்ம. ஸ்ரீ மொபைல்ஸ், குறும்பர் பேசுவது கன்னடம் கிடையாது அண்ணா, குறும்பர் ட்ரைப் மொழி அண்ணா, அவர்கள் தமிழர்களே, இவர்கள் முல்லை நில குடிகளே. அவர்கள் குறும்பர்கள் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மேய்ச்சல் சமூகமாக தான் வந்து அறியப்படுகிறார்கள். நான் இப்ப வரைக்கும் வந்து நம்மளுடைய இலக்கியத்துல பாக்குறப்ப கூட இந்த ஆடு மாடு மேய்க்கும் இந்த இடையர் கம்யூனிட்டியோடையும் அந்த ஆணிரை கவர்தல் கூடிய கள்ளர் மரங்கள் கூடயும் வந்து பாத்தீங்கன்னா இவர்களை இணைச்சுதான் வந்து நிறைய இடத்துல வந்து பேசியிருக்காங்க. பட் ஆனா இன்னைக்கு அவங்க பேசுற லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரைபல் லாங்குவேஜ் பேசினாலும் அதுல வந்து கன்னட மொழிகளோட ஆதிக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதுல அதிகமாவே இருக்குன்றதுதான் உண்மை தம்பி. இல்ல இதை மாற்று கருத்து இருந்தா நீங்க திருப்பி வந்து கமெண்ட் பண்ணுங்க, நானும் சர்ச் பண்ணி பாக்குறேன். Because தமிழ்நாட்டுல குறும்பர்கள், கர்நாடகால வந்து குறும்பாஸ், குறும்பி அப்படின்னு சொல்லி அவங்க சவுத் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து நிறைய இடத்துல இருக்காங்க. எல்லா இடத்துலயும் மேய்ச்சல் சமூகமா தான் இருக்காங்கன்றதா இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் மேய்ச்சல் சமூகத்துல இருக்காங்க. பாதி பேர் வணிகத்துல வந்து வந்துட்டாங்க தம்பி. கோழியர் பற்றி பேசுங்க, இவர்கள் எஸ்சி சமுதாயத்தில் மேல் சாதி என்கிறார்கள், இது உண்மையா? கோழியரும் சாலியரும் முதலியாரும் ஒன்னா? ஏன் தம்பி முதலியார் கொண்டு போய் சேர்க்கிறீங்க? முதலியார்கள்ன்றது முதலின்றது என்பது பட்டம் தான், அது சாதியை குறிக்காது. அது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, வெள்ளாளர்கள், அதாவது தொண்டை மண்டல வெள்ளாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய இடத்துலலாம் முதலியார் வந்து அழைக்கப்படுவாங்க. அதே மாதிரி செங்குந்த வெள்ளாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து செங்குந்த முதலியார்னு சொல்லி வந்து பட்டத்தை பயன்படுத்திக்கிறாங்க. செங்குந்த முதலியார் கிடையாது, வெள்ளாளர் கிடையாது. செங்குந்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நெசவு தொழில் செய்யறவங்க, அவங்களும் தங்களை வந்து பாத்தீங்கன்னா முதலியார்னு சொல்லிக்கிறாங்க. முதலியார்ன்றது ஒரு பட்டம். அதே மாதிரியே தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாளர்களும் முதலியார்னு சொல்லிக்கிறாங்க, கள்ளர்களும் முதலியார்னு சொல்லிக்கிறாங்க. முதலின்றது வந்து பட்டம், படை முதலி, சேனை முதலி, அந்த மாதிரி வந்து நிறைய முதலிகள் இருக்கு. முதலி என்பது வந்து பாத்தீங்கன்னா முதன்மையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஹரிபிரசாத், டே பெரும்பள்ளி, கமெண்டில் கம்பு சுத்தும். போன கமெண்ட் பார்த்தேன், இப்போ சொல்றேன் கேள். கோதாவரி கரையில் கிருஷ்ணன் கரையில் வேறு எங்கள் தெலுங்கர்களின் வேறுதான். அதற்கு முன்பு தமிழ் அங்கு இல்லவே இல்லை. ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது. நீ வேணா இந்த மாதிரி கமெண்ட் போட்டு செல்ஃப் ஹாப்பினஸ் ஆயிகா. ஆனா ஒன்னும் உண்மை கிடையாதுடா. அதை மேல் உன்னால் புடுங்க முடியாதுடா. ஆந்திராவில் தமிழர்கள் 1%. நான் சித்தூர், நெல்லூர், கடப்பா, தமிழ்நாட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 90%. சரி, ரைட், ஓகே. ஆந்திராவில் தமிழர்கள் 1% தான். சித்தூர், நெல்லூர், கட்டப்பா தமிழ் பகுதியா? தைரியம் இருந்தா வந்து சொல்லுடா பார்ப்போம், உயிரோடு இருப்பியாம் பாரு. இது கொஞ்சம் ஓவரா போகுது கமெண்ட் எல்லாமே. இது ரொம்ப தவறான கமெண்ட்டு. இது ஹரிபிரசாத் திருந்திக்கோ, இப்படிலாம் வந்து பேசக்கூடாது தமிழ்நாட்டுல. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேச்சுகள் தான் பிரிவினை அதிகப்படுத்தும், தமிழ் தேசியவாதியின் கோபத்திற்கு ஆளாகாது. அடுத்து ஒன் பஞ்ச் மேன், ஒரு குத்து மனிதன். வன்னியர் உட்பிரிவில் தெலுங்கு சாதி உள்ளது. தேவர் அகமுடையார் சாதியில் தெலுங்கு பிரிவு உள்ளது. கொங்கு சாதியில் கன்னட உட்பிரிவு உள்ளது. நாடாரில் உள்ளது. எஸ்சியில் தெலுங்கு உள்ளது. அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு ஆதாரம் கிடைக்காதப்பையும் தாங்க வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீயே தெலுங்குன்னு தான், நீயே கன்னடம் தான், நீயே மலையாளி தான் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கீழ் நோக்கி கொண்டு போவாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழர்கள் நம்ம முதல் அறிஞ்சுக்கணும். இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிகவும் பழமையான மொழி என்பது தமிழ் மொழி தான். பழமையான நாகரிகம் என்பது தமிழர் நாகரிகம் தான். இவர்கள் நாங்கள் வேற குழு அந்த குழுன்னு சொன்னாங்கன்னா இங்கிருந்து உருவானவர் தான். இதுக்கு மேல வந்து நம்ம சொன்னோம்னா வந்து அது ரொம்ப கீழ்த்தனமா போயிடும். அதனால வந்து இந்த டாபிக்கை தள்ளி போறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வன்னியர் தெலுங்கருன்னு சொல்லிக்கிறது, தேவர் சமூகத்தை வந்து தெலுங்கருன்னு சொல்லிக்கிறது, இந்த மாதிரி சொல்றதெல்லாம் என்னன்னா அவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. அவங்க தாங்க யாருன்னு சரி தெரிஞ்சுக்கிட்டனால இந்த மாதிரி வந்து பெயிண்டை வந்து ஊத்தி அழிக்க பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து நம்ம அசர வேண்டாம். சரி, இன்னைக்கு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா எப்படி தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி நம்ம இதுல வந்து மருத்துவர்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி விஜயநகர காலகட்டத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர், அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து திருமலை நாயக்கர் காலகட்டத்துல அதிக குடியேற்றங்கள் இங்க நடைபெற்றுச்சு. ஏன்னா இங்க வந்து புதுசா ஒரு மன்னர் வந்து அவர் சொல்றதை கேட்டாருன்னா வந்து இங்க எப்படி நடந்துக்குவாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா இங்க ஆல்ரெடி ஒரு பழைய தமிழ் மரபு இருக்கும், அவங்கள ஒட்டி தான் வாழ்வாங்க, 18 தொழில் குடிகளோட தான் சேர்ந்து வாழ்வாங்க. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்றாருன்னா, இங்க இருந்த நம்மளுடைய மருத்துவர் அம்பட்டர் எனப்படுகின்ற அந்த சமூகத்திற்கு எதிராக ஒரு ஆளை வந்து பார்த்தா கூட்டு குடியேற்றுறாங்க. அவங்க தான் வந்து மங்களா. இந்த மங்களாவே வந்து எங்களை என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட மதர் டங் வந்து தெலுங்கு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, தெலுங்கு தான் அவங்களோட தாய்மொழி. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தமிழ் அம்பட்டர்களை விட வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லி தங்களை வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க முகச்சவரம் மட்டும் தான் பண்ணுவோம், வேற எந்த தொழிலும் பண்ண மாட்டோம், ஈமக்காரியங்கள்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்ணிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து இவர்களை வந்து இவர்கள் என்ன சொல்லி கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னா, நாங்கள் பிராமணர்கள், நாங்க பாதி பிராமணர்கள், நாங்க வந்து பாதி வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் இருந்து பிறந்தவங்க சொல்லி வந்து இவங்க தங்களை வந்து அறிவிச்சுக்கிறாங்க. ஆனால் தமிழ் அம்பட்டர்களோ தமிழ் மருத்துவர்களோ எந்த இடத்துலயும் வந்து தாங்கள் பிராமணர்களுக்கு அது மூலமா வந்தவங்க, எங்களுக்கு இந்த குலம் இந்த கோத்திரம் சொல்லி வந்து எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா தமிழர்களுக்கு நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன், குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, குடிகள் மட்டும்தான். அதனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் நம்ம இந்த மொழி வாரியா பிரிக்க வேண்டியது இருக்கு. அவங்க முழுக்க முழுக்க போறாங்க பிராமணியத்தை அப்படியே 100% ஏத்துக்குவாங்க. பிராமணர்கள்ட்ட இருந்து பிறந்தவங்கன்னா பிராமணர்கள்ட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இவங்க புழங்க முடியாது, இருக்க முடியாது, பக்கத்தையும் விட மாட்டாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, அவங்க தங்களை இழிவுபடுத்தினாலும் நாங்க பிராமணர்கள், நாங்க பாதி பிராமணே அப்படின்னு சொல்லி வந்து பெருமையா தான் சொல்லிக்குவாங்க. எந்த தமிழ் சமூகமும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் பிராமணர் மாதிரி, நாங்க பாதி பிராமணர்கள், நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐயர் மாதிரி, நாங்களும் ஐயங்கார் மாதிரி அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தீட்டு, தொட்டா தீட்டு, பார்த்தால் தீட்டுன்ற பழக்கமே வந்து இங்க கிடையாது. அது ரொம்ப ரொம்ப பிற்காலம், ஒரு 300 வருடத்திற்கு முன்னாடி, 400 வருடத்துக்கு முன்னாடி தான் வந்து இது உச்சத்துக்கு வந்து செல்லுது. விஜயநகர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இது அதிகமாவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உச்சம் கொண்டு உச்சத்துல போயிட்டு அப்படியே வந்து கண்டினியூட்டி வந்து கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பஜந்தி, அதாவது செவ்வாய் கிரகம் இருக்கு பாத்தீங்களா, செவ்வாய் தான் வந்து அதுதான் வந்து இவங்களுடைய உருவாக்கம் பெற்ற மாதிரி சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்தை வந்து பாத்தீங்கன்னா இவங்க மையப்படுத்தி தங்களை வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க. மார்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய முன்னோர்கள்ன்ற மாதிரி வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க யூரோப்பியன்ஸ் இருக்காங்கல்ல, இங்க வந்து வெள்ளைக்காரங்க இருந்தாங்க பாத்தீங்களா, வெள்ளைக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவிங் பண்றதுக்கு நாங்க தான் போவோம், நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் எல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ யூரோப்பியன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா முகச்சவரம் பண்ணதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி தான். அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட இன்னொரு பெரிய ஒரு பிராமணி ஆதிக்கம் என்னன்னா வந்து விதவைகள் மறுமணம் செய்யக்கூடாது. நீங்க தமிழ்நாட்டுல குறவர் எடுத்துக்கோங்க, இடையர் எடுத்துக்கோங்க, தேவர் சமூகத்தை எடுத்துக்கோங்க, வன்னியர் சமுதாயத்தை எடுத்துக்கோங்க, தமிழ் பேசும் எல்லா குடிகளுமே விதவை மறுமணத்தை இங்கே ஆதரித்தவர்கள். விடோ மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்குன்னு சொல்லி பதிவுகள் இருக்கு. அவங்க வெள்ளைக்காரர்களே பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த பிராமணியத்தை ஏற்றுக்கொண்ட பிறமொழியாளர்களோ இல்ல மற்ற ஸ்டேட்லயே வந்து பாத்தீங்கன்னா விதவை மறுமணம் என்பது கிடையாம தான் இருந்துச்சு. மேக்சிமம் 95% வந்து கிடையாது. சில ட்ரைபல்ஸ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அதை அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா விடோ மேரேஜ் வந்து அலோவ் பண்ணவே இல்லை, விதவை மறுமணம் கிடையாது. எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமண சமுதாயத்துல ஒரு ஆண் இறந்து விட்டால் இப்ப மேக்சிமம் அது கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வருது, பாதிக்கு மேல மாறிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்க இருக்கு. பட் இந்த நடைமுறை கிடையாது. ஆனா ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த நடைமுறை இருந்துச்சு. என்னன்னா ஒரு பிராமணர் வீட்டுல வந்து ஒரு பெண் வந்து விதவை ஆச்சுன்னா அந்த பெண்ணுக்கு வந்து முழுசா வந்து வெள்ளை புடவை கட்டி முடியெல்லாம் வந்து பார்த்தா மொட்டை அடிச்சு வீட்டுல வந்து பார்த்தா ஒரு மூலையில உட்கார வச்சுப்பாங்க. ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அவங்களுக்கு வீட்டுல இருக்கவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க, தந்தையே பார்க்க மாட்டாரு. அவங்களோட அம்மா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உணவு கொடுக்கறது, அந்த வீட்டை விட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வரவே கூடாது. எந்த இடத்துலயும் வந்து வீட்டுல இருக்க ஆண்கள் வெளியே போறப்ப வந்து அவங்க பாத்திரக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா கொடுமையா இருந்துச்சு சமூகம். அதே மாதிரிதான் விதவை மறுமணமும் இங்கேயும் கிடையாது. அதே பழக்கம் இருந்துச்சாங்க கிடையாது. பட் ஆனா வீட்டுக்குள்ள தவிர வெளியே போக கூடாது, அமங்கலி அவங்கள பார்த்தா வந்து இது விளங்காது, இந்த விதவை வந்துட்டா அவன் மூஞ்சி முடிச்சுட்டு போக கூடாதுன்ற இந்த மாதிரி வந்து மூட நம்பிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாவே இருந்திருக்கு. அது இவங்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
இவங்க வந்து தமிழ் அம்பட்டர்களை விட நாங்க உயர்ந்தவர்னு சொல்லி வந்து மென்ஷன் பண்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க, அப்ப நம்ம தமிழர்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுல என்ன தவறா இருக்கு? ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி தமிழ் மருத்துவர்களோ அதே போல தெலுங்கர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மங்களான்ற இந்த ஒரு கம்யூனிட்டி தான். இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ், தெலுங்கர்களுடைய மேரேஜ் ஃபெஸ்டிவல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து சில சில செரிமனிலாம் வந்து பண்ற மாதிரிலாம் குறிப்புகள் இருக்கு. நாளைக்கு இன்னொரு கம்யூனிட்டியை வச்சு நம்ம கண்டிப்பா ஒரு வீடியோ வந்து பார்ப்போம். கமெண்ட் செக்ஷன்ல பேசுறப்ப தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா நாகரிகமா பேசுங்க. 2-3 கமெண்ட்டை வந்து நான் டெலிட் பண்ணியிருக்கேன். அதை ஓப்பனாகவே சொல்றேன், நான் டெலிட் பண்ணிட்டேன்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை கக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.